ரொம்பவே மர்மமான முறையில் கட்டப்பட்ட ரெண்டு முருகன் கோயில்கள். இந்த மாதிரி ஒரு முருகன் கோயில் உங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா குறிஞ்சி ஆண்டவர் முருகன் கோயில் ஃப்ரம் கொடைக்கானல். இந்த கோயிலை வெளிநாட்டு பெண்மணி தான் ஒருத்தங்க கட்டுறாங்க. ஒரு ஃபாரின் லேடி இந்த கோயிலை கட்டுறாங்க. இந்த பெண்ணோட பேர் ஆரில் ஹாரிசன். முருகனுக்காக தன்னோட பேர் லீலாவதி அப்படின்னு மாற்றி வச்சுக்கிட்டாங்க. மாற்றினது மட்டும் இல்லாமல் இதே ஊரில் இருக்கிற ராமநாதன் அப்படிங்கிற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருக்கு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த கொடைக்கானல் இருந்துக்கிட்டு அங்கிருந்து பார்த்து அந்த பழனி மலையில் இருக்க முருகனை கும்பிட்டு இருக்காங்க. காலங்கள் போக போக பருவநிலை மாற்றம் காரணமாக அந்த பழனி மலையை மேகங்கள் மலைச்சது. இவங்க ரொம்பவே சோகத்துக்கு போயிடறாங்க. சோகத்துக்கு போகிறது மட்டும் இல்லாமல் சாப்பிடாம எதுவுமே பண்ணாம வீட்டில் நோய்வாய்ப்பட்டு கிடக்குறாங்க. அப்பதான் அந்த பொண்ணோட கனவுல முருகன் வந்து, நீ எதுக்கு கவலைப்பட்டு இருக்க, நான் உன்னை பார்க்க வரேன், எனக்காக உன்னோட ஊர்லயே உன் வீட்டு பக்கத்துல ஒரு கோவில் கட்ட அப்படின்னு சொன்னதாகவும், அதுக்கப்புறம் தான் அந்த பின்னால் எழுப்பப்பட்ட கோயிலா இந்த குறிஞ்சி ஆண்டவர் முருகன் கோயில் இருக்கு. இந்த முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த குறிஞ்சி செடிகள் இருக்கு. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த இடத்துல குறிஞ்சி பூ பூக்குது. அந்த பூ வச்சு தான் முருகனுக்கு பூஜை பண்றாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கௌசிக பாலசுப்ரமணிய கோவில். இந்த கோயிலை ஒரு இஸ்லாமியர் தான் கட்டுறாங்க. உலகத்திலேயே முஸ்லீமால கட்டப்பட்ட ஒரே இந்து கோயில் இந்த கௌசிக பாலசுப்ரமணிய முருகன் கோயில் தான். இவர் இந்த கோயிலை 1970 கட்ட ஆரம்பிச்சு 1976 கட்டி முடிக்கிறாரு. முதல்ல இந்த கோயிலுக்கு இவர் சிவபால சுப்பிரமணியன் தான் பேர் வச்சிருக்காரு. அதுக்கு பின்னாடி வந்து அந்த பூசாரிகள் இருக்காங்க, அவங்க இவரோட நினைவாக இருக்கட்டும்னு சொல்லி இந்த கோயிலை கௌசிக பாலசுப்ரமணியன் சொல்லிட்டு மாத்தி வச்சிருக்காங்க. முஸ்லீம் குடும்பம் தான் இந்த ஹிந்து கோயிலையே பாதுகாத்துட்டு வராங்க. ரொம்ப பெருமையா இருக்கு.